உன் திறமை மந்திரத்தை மையம் கொண்டு இருக்கு. அந்த வாள் உனக்கு எந்த விதத்திலையும் உதவாது.
இப்ப உனக்கு ஆச்சரியமா இருக்கும்.
ஒத்துக்கிறேன், உனக்கு சில மூவ்ஸ் இருக்கு. சில மூவ்ஸை தவற விட்டாலும் என்ன பண்ணணும்னு உனக்கு நல்லா தெரியும்ல.
அது ஒரு நொடி மட்டும்தான் அவரால் தொடர முடிஞ்சது. ஒருவேளை அவர் இன்னும் வேகம். பாருங்க மிஸ்டர் ஹாங், நீங்க ரொம்ப பலசாலி தான். ஆனா இப்ப நான் உங்களுக்கு ஒரு பேட் நியூஸ் சொல்ல போறேன்.
முடியாது.
இருக்கலாம். ஆனா உனக்கு இருக்கிற பவருக்கெல்லாம் ஒரு எல்லை இருக்கு. ஆனா உன்ன மாதிரி ஒரு மந்திரவாதி என்ன மாதிரியான ஒரு கொலைகார ஹண்டர் கிட்ட ஜெயிக்க முடியும்னு நீ நம்புறியா? உன்னோட ஹீலரும் உன்ன மாதிரியே இருக்காங்களே. கேம் முடிஞ்சது.
என்ன தரையில போட்டு பூச்சி மாதிரி நசுக்கிட்டானே. இவன் ஒரு ஈரங்கராக இருக்க வாய்ப்பே இல்லை.
உன் மாய சக்தியை பயன்படுத்தி என் வாள் சக்தியை குறைக்கலான்னு நினைச்சியா? நான் உன்னை கொல்ல வரும்போது நீ என்ன கொல்றதுக்காக தானே?
நான் இப்போ வரைக்கும் என்னோட லெவலை அதிகரிச்சுக்கிட்டே இருந்திருக்கேன். இப்போ வரைக்கும் நீ என்ன 3 தடவை கொல்ல பார்த்துருக்க.
நீ மறுபடியும் வந்துட்டியா? சொல்லு, யாரா நீ?
சங் ஜின்வூ, ஈராங் ஹண்டர்.
ஈ ரேங்கா? <laughs> அப்ப பயப்படவே தேவையில்லை.
சங், என்ன ஆச்சு திடீர்னு? என்ன நடந்ததுங்க?
ஈ ரேங்க்ல கூட இவ்வளோ பவர்ஃபுல்லா பிளாக் பண்றது என்னால இப்போ பார்க்க முடியுது. பரவாயில்ல, ஆனா எதிர்வினை நேரத்துல நீ அதை 2 வாட்டி இழக்கணும். அப்பதான் அது வலுவடையும். அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை. உன்னோட திறமையை நீ மறைக்க பாக்குறல. இந்த குரூப்ல ஒருத்தரை பத்தி ஒருத்தருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நீ ஃபால்ஸ் ரேங்கரா இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க எந்த சாட்சியும் விட மாட்டாங்க. இதனால ஒரே ஒரு வாய்ப்பு தான் கிடைக்கும். அதான் ரெண்டாவது விழிப்புணர்வு.
உண்மையா சங்?
ரெண்டாவது விழிப்புணர்வா?
அப்படின்னா அது கண்டிப்பா அது டபுள் டஞ்சன்ல தான் நடந்திருக்கணும்.
என்ன?